ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து என்னோடய கண்டென்ட்டே மாறின மாதிரி ஆயிடுச்சு. வீடியோவே இப்போதைக்கு போடுறதே இல்லை. வீட்டில் ஆளாளுக்கு எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமலே போயிட்டு இருந்துச்சு. அதனால் வீடியோ போட முடியாமல் போயிட்டு கேமரா பிடிச்சி என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ தான் இதுக்குள்ளே ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன் கேமரா வச்சு எடுக்கிறதுக்கு. பிடிச்சி பிடிச்சி எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி நைட்டு சாப்பாடு எங்கள் வீட்டில் என்னென்னு பார்ப்போமா? நைட்டு எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு தோசை தோசை வேகாம தோசை. அப்புறமாட்டி தோசைக்கு வந்து கருவேப்பிலை, தக்காளி, புளி, வெங்காயம், கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு வத்தல் இதெல்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்கேன் சட்னி அரைக்கிறதுக்கு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தோசை பிடிக்காத பசங்களுக்கு தக்காளி சாதம் வச்சுருக்கேன். தக்காளி சாதம் முடிச்சு எடுத்து வச்சுட்டேன். தக்காளி சாதத்துக்கு வந்து தொட்டுக்கிற துவையல் அரைக்கணும். அதுக்கப்புறம் தயிர் வெங்காயம் அரைக்கணும். தோசை முடிச்சு நான் அப்படியே தோசையை ஊற்றிக்கிட்டே சாமிக்கு பூவும் கட்டிடுவோம். அதான் பூ எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சாதத்துக்கு வந்து துவையெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. தயிர் வெங்காயமும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் எடுத்து வைக்கிறது தான் வேலை. தோசைக்கு சாம்பார் எல்லாத்துலேயும் ஊற்றி ஊற்றி வச்சிட்டேன். எல்லாத்துலேயும் ஊற்றி வச்சிட்டேன். ஒவ்வொரு பசங்களுக்குமா, ஒவ்வொரு பசங்களுக்குலாம் ஒவ்வொரு குரூப்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சாதம் ஒரே பாத்திரத்தில் தான் போகும். அடுத்ததாக தோசையை வந்து நாலு நாளாக எடுத்து வைப்போம். நாலு நாலு தோசையாக எடுத்து வச்சுருக்கேன். தோசையை எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். தோசை பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.